விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் 25 ஆண்டுகால கனவு தற்போது நிறைவேறியுள்ளதாக அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் தெரிவித்தார். மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணி சார்பாக சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் ஆகிய இரண்டு தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளது. இந்நிலையில் வெற்றி குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய திருமாவளவன், 1999ஆம் ஆண்டிலிருந்தே தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு பணியாற்றி வந்ததாகவும், தற்போது இந்த வெற்றியின் மூலம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் 25 ஆண்டுகால கனவு நிறைவேறியுள்ளதாகவும் கூறியுள்ளார். மேலும் திமுக, அதிமுக கட்சிகளுக்கு அடுத்தபடியாக மாநில அளவிலான அரசியல் கட்சியாக அங்கீகாரம் பெறுகின்ற பரிமாணத்தை விசிக அடைந்திருப்பதாகவும், இந்த வெற்றிக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்கிய முதல்வர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்களுக்கும் தோழமை கட்சிகளைச் சேர்ந்த கமல்ஹாசன் உள்ளிட்ட தலைவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார்.
2 தொகுதிகளில் வெற்றி பெற்றதன் மூலம் இந்த தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் ஆணையத்தில் அங்கீகாரத்தை பெறுகிற வாய்ப்பை பெற்றுள்ளது. 25 ஆண்டு கால கனவு இப்போது நிறைவேற இருக்கிறது.